சிவபெருமானுக்கு பிடித்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆதியும் அந்தமும் அறிய முடியாத, அடிமுடி காண முடியாத மாபெரும் பரம்பொருளாக இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவ சிவ என்றாலே நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட பரம்பொருளின் அருளை அதிகமாக பெறக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா இருக்கக்கூடியது செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படக்கூடிய மேஷ ராசியினர். இவர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தால் எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்து முடிப்பார்கள். இரண்டாவதா உள்ளது சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் சூடியுள்ள சந்திர பகவானால் ஆளப்படக்கூடிய கடக ராசிக்காரர்கள். இவர்கள் எப்போதும் சிவனின் அருளால் பாதுகாப்பாக உணர்வார்கள். மூன்றாவதா இருக்கக்கூடியது சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய துலாம் ராசி. இந்த ராசியினருக்கு ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும். இதனாலேயே சிவனின் அருளால் இவர்களின் அனைத்து பிரச்சனைகளும் விலகும். நான்காவதா இருக்கக்கூடியது சனி பகவானால் ஆளப்படக்கூடிய மகர ராசி. இவர்களின் கடின உழைப்பின் காரணமாக ஈசனுக்கு மிகவும் பிடித்தமான நபராக இருப்பார்கள். ஐந்தாவதா இருக்கக்கூடியது கும்பராசி. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசி. இவர்கள் இயல்பிலேயே பிறருக்கு நன்மை செய்வதிலும் நம்பியவர்களுக்கு உண்மையானவர்களாகவும் இருக்க விரும்புவார்கள். இதுல உங்களோட ராசி வரலன்னா கவலைப்படாம மறக்காம உங்களோட ராசியை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களுக்கும் சிவபெருமானோட அருள் எப்பொழுதும் கிடைக்கும்.